இயேசு பன்னிருவரையும் அனுப்பினார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய திருவழிபாட்டு வாசகங்கள், குறிப்பாக நற்செய்தி வாசகத்திலே ஒரு கருத்தை நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இறைவனுடைய பராமரிப்பு. எப்பொழுது நாம் கடவுளுடைய பணிகளை மேற்கொள்ளுகின்றோமோ, எப்பொழுது நாம் கடவுளுக்கான பணியை செய்கின்றோமோ, நிச்சயமாக கடவுள் நம்முடைய தேவைகளை அவர் நிறைவேற்றுவார். இந்த ஒரு அடிப்படையான கருத்தினை நாம் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இறைவனுடைய பராமரிப்பு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பனிரெண்டு சீடர்களை இருவர் இருவராக அனுப்ப தொடங்கினார், அனுப்புகின்றார். அதுதான் கிரேக்க வார்த்தை அப்பஸ்தெல்லோ அப்படின்னா அனுப்பப்படுதல் என்பது பொருள். எனவேதான் இவர்கள், இந்த சீடர்கள் அனுப்பப்பட்டதனால் இவர்கள் அப்போஸ்தலர்கள், திருத்தூதர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். எதற்காக இவர்கள் அனுப்பப்பட்டார்கள்? ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க வேண்டும், எல்லாருக்கும் தெரிய வேண்டும், இறைவனுடைய அன்பை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அன்பு செய்து கொண்டே இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நற்செய்தி என்பது அதுதான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்திலே பிறந்து பற்பல பணிகளை செய்து இறையாட்சியை அறிவித்து இறுதியாக அன்பை வெளிப்பாடாக தன்னுடைய உயிரை கொடுத்தார். பிறகு உயிர்த்தெழுந்தார் என்பதுதான் மாபெரும் நற்செய்தி. இதைதான் தொடக்கத்திலே திருத்தூதர்கள் பறைசாற்றினார்கள். எனவே இந்த ஒரு நற்செய்தியின் தூதுவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இறைவனுடைய பணியை செய்ய அழைக்கப்படுகின்றோம். இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள் ஆத் ஜென்தஸ் என்கின்ற அந்த ஏட்டிலே நாம் பார்க்கின்றோம். எண் இரண்டு, by its very nature the church is a missionary. எனவே ஒவ்வொருவரும், நாம் ஒவ்வொருவரும் திருச்சபையினுடைய உறுப்புகளாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொருவருடைய தலையான கடமை நற்செய்தி அறிவிக்கக்கூடிய பணிதான். எப்படி நாம் நற்செய்தி அறிவிக்கப் போகின்றோம்? இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த சீடர்களை அனுப்புகின்ற பொழுது எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எப்படி செயல்பட வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவுறுத்துகின்றார். மேலும் குறிப்பாக இதனுடைய சார அம்சமாக நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய பராமரிப்பிலே நம்பிக்கை கொண்டு இறைவனுடைய பணியை செய்ய நாம் அழைக்கப்படுகின்றோம். இறைவனுடைய பராமரிப்பு.
இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களும் ஒவ்வொரு பொருட்களும் அந்தந்த பணியை அவ்வாறு அழகாக செய்கின்றது. அந்த பணிகளிலே ஒருபொழுதும் கடவுள் அதை தலையிடுவது கிடையாது என்று ஒரு அற்புதமான தத்துவியல் ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். இப்படி ஒவ்வொன்றையும் கடவுள் அதை படைத்து அதை பராமரித்து வழிநடத்தக்கூடியவராக இருக்கின்றார். எனவே வானத்து பறவைகள், ஒவ்வொரு உயிரினங்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது அவை அவற்றுக்கான உணவினை இறைவன் நிறைவாக பொழிகின்றார், நிறைவாக கொடுக்கின்றார். அவைகள் சென்று தங்களுடைய தேவைகளை அவை நிவர்த்தி செய்து கொள்ளுகின்றன. அப்படி ஒரு சாதாரண உயிரினங்களுக்கு இப்படி என்று சொல்லுகின்ற பொழுது நாம் எல்லாம் கடவுளுடைய படைப்பின் சிகரமாக படைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே நமக்கு எப்படி கடவுள் அருளை நிறைவாக பொழிவார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நாம் பார்க்கின்ற பொழுது பெட்சம்நெட் ஸ்கூலில், பிரைமரி ஸ்கூலில் பசங்கள்லாம் அந்த லஞ்ச் பேக் வெளியில் வச்சுருப்பாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த லஞ்ச் டைம், அப்புறம் அதுக்கு முன்னாடி காகங்கள், காக்கா கூட்டம் கூட்டமாக வந்து அங்கே உட்காரும். நான் ஒரு நாள் யோசித்தேன், எதற்காக தான் இது வருது, இந்த காகங்கள்லாம் இவ்வாறு வருகின்றன என்று பார்க்கின்ற பொழுது உண்மையாகவே நான் கண்டு வியந்தது, ஒரு காகம் அழகாக அந்த லஞ்ச் பேக் மேலே உட்காந்து அந்த ஜிப்பை அழகாக திறந்து உள்ளே இருக்கிற சிப்ஸை அழகாக சாப்பிட்டுட்டு போகுது. அன்பார்ந்தவர்களே, இப்படி ஒவ்வொரு உயிரினங்களும் அவற்றுக்கு இறைவன் பராமரிக்கின்றார், அவற்றையும் பராமரிக்கின்றார். இப்போ ஒரு மரங்களை எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது ஒவ்வொரு மரமும் அதற்கான கனியை மிக அழகாக கொடுக்கின்றது. சில கொடிகள் மிகப்பெரிய கனியை கொடுக்கின்றது, மிகப்பெரிய மரம் சிறிய கனியை கொடுக்கின்றது. ஒவ்வொன்றும் அப்படிதான். ஒரு வாட்ஸ்அப்பில் பார்த்த வாழை மரம், இந்த மரங்குத்தி பறவை எல்லா மரங்களையும் கொத்துமாம் வாழை மரத்தை தவிர. காரணம், அந்த மரத்தில் இருக்கக்கூடிய அந்த நார்பட்டைகள் அதனுடைய அலகிலே சிக்கிக்கொள்ளும் என்பதற்காக. அதனால் வாழை மரம் மோஸ்ட்லி அந்த மரங்கொத்தி பறவை வாழை மரத்தை அதிகமாக கொத்தாது. அப்போ அந்த அளவுக்கு நார் சத்து உள்ள நாரினால் அமைக்கப்பட்ட அந்த பட்டைகள் அந்த மிகப்பெரிய அந்த வாழை குலையை தாங்கக்கூடிய அளவிற்கு இருக்கின்றது. இப்படி ஒவ்வொன்றும் இறைவனுடைய படைப்பிலே இந்த ஒவ்வொன்றும் அந்த தனித்துவம் தான் படைப்பினுடைய கடவுளுடைய படைப்பின் மகத்துவம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கடவுளுடைய பணியை நாம் செய்கின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய தேவைகளை அவர் அறிந்தவராக இருக்கின்றார், அவர் நிச்சயம் செய்வார். எனவே நம்முடைய சொல்லினால் மட்டுமல்ல, மாறாக நம்முடைய செயலின் வழியாக நற்செய்தியை பரப்பக்கூடியவர்களாக, நற்செய்தியை போதிக்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் செயல்பட தேவையான அருள் வர வேண்டி தொடர்ந்து திருப்பலியிலே மன்றாடுவோம்.